Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 13. கதவை சாச்ச போனவன் அதனை திறந்து வைத்து உள்ளே வரும் அன்னையை பார்த்து அதிர்ந்தது ஒரு நொடி. அடுத்த கணம் அம்மா வாங்க என்று தன் அன்னையை வரவேற்றான். வீட்டுக்குள் வந்த சுபாங்கினி அங்கே ஒரு பெண் இருக்க கனலாக மைந்தன் மீது பார்வை வீசினார். அதன் பொருள் உணர்ந்தானோ என்னவோ, உடனடியாக அம்மா இது யுக்தா, நான் விரும்புற பொண்ணு என்று அறிமுகப்படுத்தினான். இது என்ன பழக்கம் ஆரவ்? நான் உன்னை இப்படிதான் வளர்த்தனா? அப்பா இல்லாம தனியா வளர்த்து இப்படி ஒழுக்கங்கிட்ட வளர்த்தேன்னு பேரா என்று வெடித்தார் சுபாங்கினி. அம்மா தெளிவா சொன்னனே, நான் அவளை விரும்புறேன். நாளை பின்ன நான் திருமணம் பண்ண போற பொண்ணுமா இவா என்றான். ஏன் ஆரவ், உன் தங்க காதலிக்கிறேன்னு நம்ம வீட்ல அதுவும் யாரும் இல்லாதப்ப போனா என்ன பண்ணிருப்ப? நம்ம தங்கச்சி காதலிக்கிற பையன் கல்யாணம் பண்ணிக்க போறவங்கன்னு சகஜமா எடுத்துப்பியா சொல்லுடா என்றதற்கு சம்யுக்தாவோ, அத்தை நான் தான் பிறந்த நாளுக்கு ஆரவ் வாங்கி கொடுத்த புடவைய கட்டி காட்ட வந்தேன், இன்னைக்கு எனக்கு பர்த்டே அத்தை என்று மகிழ்ந்து பேசினாள். பிறந்த நாள் ட்ரெஸ்ஸா என்று சுபாங்கினி ஒரு மாதிரி வினவவும் யுக்தா புரியாமல் குழம்ப ஆரவ் முகமோ இறுகி போனது. யுக்தா நீ கிளம்பு என்ற வார்த்தை கட்டளை போல உதிர்க்கவும் யுக்தா சுபாங்கினியை பார்த்து ஆரவிடம் வேறு பேச தயங்கி தன் புத்தக பையை எடுத்து புறப்பட்டாள். செல்லும் போது ஐஸ் கேக்கை எடுத்து டேபிளில் வைத்து புறப்பட்டாள். சுபாங்கினி தலையை கொண்டையிட்டு சமையற்கட்டுக்கு சென்று பார்க்க அங்கே இரு காஃபி கோப்பைகள் இருக்கவும் அதனை எடுத்து குப்பையில் போட்டார். ஆரவ் சம்யுக்தா சென்றதும் பேச எண்ணினான்தான். ஆனால் பொறுமை காத்து ஆரம்பிக்க இருந்தான். ஆனால் சுபாங்கினி செய்த செயலில் சினம் பொங்கியது.
ஏமா அப்படி பண்ண? அவ பிற்காலத்துல என் மனைவியா வரப்போறவ, அவளை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க. தப்புதான், யாரும் இல்லாதப்ப இங்க கூட்டிட்டு வந்தது. இது ஒன்னும் பிளான் பண்ணி அழைச்சிட்டு வரல. நான் தான் அவ பிறந்த நாளுக்கு சேலை வாங்கி கொடுத்தேன். ஏன் கரகம் இன்னைக்கே பாக்கணும்னு நான் தான் சொன்னேன். அவ அப்பவே காலேஜ் நியர்பை இருக்கிற அவ ஃப்ரெண்டு வீட்டுல கட்டிட்டு வரதா சொன்னான். நான் தான் யாரோட வீட்டுக்கோ போறதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன். அவளுக்கு இங்க வர்ற வரைக்கும் இது நம்ம வீடுன்னு கூட தெரியாது. அவளை பேசுறத நினைச்சு நீ ஓ மகனையும் தானமா அசிங்கப்படுத்திட்ட. நான் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது தப்பான நோக்கத்துக்காகவா? அப்படியே தப்பா பேசினா என்ன பத்தி பேசிருக்கலாமே. பிறந்த நாள் ட்ரெஸ்ஸ கேட்டு அவளை ஏமா நான் உன்கிட்ட எதிர்பார்க்கல. வைஷ்ணவி இப்படி பண்ணினா என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கல்ல? நான் உங்களை மாதிரி கேள்வி கேட்டு உடனே அசிங்கப்படுத்த மாட்டேன். அவ தரப்பு நியாயத்தை கேட்பேன் என்று பேச தனக்கும் அவன் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல சுபாங்கினி காஃபி கலக்கி கொண்டிருந்தார். பத்தாத குறைக்கு நாங்க குடிச்ச 2 கப்பையும் குப்பையில போட்டிருக்கீங்க. அந்த அளவு கோபமா சொல்லுங்கம்மா என்று கேட்க, இங்க பாருடா, தன்னந்தனியா ஒன்ன வைஷ்ணவிய வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சிருக்கேன். வைஷ்ணவிய ஒரு நல்லவனுக்கு கட்டி கொடுக்கற வர இந்த காதல், கத்திரிக்காய், ரூமு, லாட்ஜு இதுக்கெல்லாம் போவாத. இந்த வருஷம் வைஷ்ணவிக்கு படிப்பு முடியும். அதுக்கப்புறம் அவளை எவனுக்காவது கட்டி வச்சுட்டு நான் ஏதாவது சேவை செய்ய கிளம்பிடுறேன். அப்புறம் யாரோடவும் நீ மோது, எவ்வளையும் விரும்பு என்று அறைக்கு சென்று தாளிட்டு முடிக்க சுபாங்கினி தாரை தாரையாக கண்ணீர் வடித்தாள். பெற்ற தாயே மகனின் ஒழுக்கம் பற்றி பேசுவார்களா? நானே பேசிவிட்டேன். ஆரவ் என்னை தவறாக எண்ணிவிட்டு இருப்பான். இதற்கெல்லாம் காரணம் மகன் விரும்பும் பெண்ணின் தந்தைதானே. முன்பு குடியிருந்த வீட்டின் ஓனர் அம்மாவிடம் காரணம் கேட்டதும் கூறியது இதுதான். இதே அதிர்ச்சியில் கடக்க இன்று தன் அருகே இடிப்பது போல வந்த அந்த உயர் ரக காரில் இருந்து வந்தவரோ என்ன பேச்சு பேசுகின்றார்? பணக்கார பெண்ணை மடக்குவதாக தன் மகனை அல்லவா இழிவாக எண்ணிவிட்டார். வந்த பெண்ணை ஆழம் கரைத்து தன்மையாக பேசினால் நிச்சயம் உருகி போவது போன்று இருக்கின்றாள். ஆனால் பேச வேண்டியதே மாறிவிட்டது. இந்த காதல் மகனுக்கு வராமல் இருந்திருக்கலாம். ஆரவிடம் பேசியது எல்லாம் மிகவும் கீழ்த்தரமான வார்த்தை. இனி ஜென்மத்துக்கும் தன்னை மன்னிக்க மாட்டான். அந்த பெண் பிற்காலத்தில் என்னை மனுஷியாக நினைப்பாளா என்று மனம் வலிக்க எண்ணினார். அம்மா அம்மா என்ற வைஷ்ணவி குரல் கேட்கவும் கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்து கதவை திறக்க ஆரவ் அதே இடத்தில் அமர்ந்து இருப்பதைக் கண்டு பரிதவித்தது தாயுள்ளம். வைஷ்ணவிக்கு காஃபி போட்டு கொடுக்க ஆரவ் எழுந்து தன்னறைக்கு வந்து சேர்ந்தான்.
அலைபேசியை எடுத்து யுக்தாவுக்கு அழைத்தான். இருமுறை எடுக்கவில்லை என்றதும் அம்மா பேசியதை கேட்டு கவலையாக இருப்பாளோ, என்ன கட் பண்றாளா என்று விழித்தான். சற்று நேரம் போனை தூர எறிந்து இமை மூடி யோசித்தான். சின்ன சின்ன தெளிவுகள் பிறக்க அந்நொடி போன் மணி அடித்தது. எடுத்து காதில் வைக்க, ஆரு சாரி, அப்பா கூட கார்ல வந்தேன், அப்பா சிக்னல்ல பார்த்தேன், அவரோடையே வீட்டுக்கு வந்தேன், அதான் நடுவுல போனை எடுக்க முடியல என்று சொல்லவும் ஆரவுக்கு முழுதும் தெளிவாக புரிய துவங்கியது. மாயக்கண்ணனை போல மர்மமாய் புன்னகைத்துக் கொண்டான். யுக்தா, அம்மா பேசுனத மனசுல வச்சுக்காத, எல்லாம் சரியாயிடும். நம்மள தனியா பார்த்ததும் மனசு தறிக்கெட்டு பேசிட்டாங்க. பொண்ணு வீட்டுல இருக்கிறதுனால இப்படி யோசிச்சு பயப்படுறாங்க என்று விவரிக்க, அத்தை சொல்றது சரிதான் ஆரவ், நீயும் நானும் தனியா இருந்தா நீ இன்னைக்கு கிஸ் பண்ணிருப்ப என்று பேசவும் ஆரவ் பேசாமல் ஒரு நொடி கடத்தினான். ஆரு சாரி, எனக்கு அப்படி தோணுச்சு, உன் பார்வை அப்படி இருந்தது மாதிரி எனக்கு தோணுச்சு என்று பதறவும், இல்ல யுக்தா, நீ சொன்னது நடந்திருக்கலாம், உன் லிப்ஸ் என்ன கொன்னுச்சு, அம்மா வரலனா அதான் நடந்திருக்கும் என்றவன் அடுத்த நொடி எதுவும் பேசவில்லை இருவரும். பிறகு என்ன நினைத்தானோ, ஓகே நான் அப்புறம் பேசுறேன் என்று வைத்தான். சந்துருவோடு ஈவினிங் மூவி பார்த்து பாதியிலே எழுந்து வந்து விட்டான் ஆரவ். தொடர்ந்து சந்துரு கேட்டதும் நடந்தவையை கூறினான். அம்மா பேசியதை மட்டும் கத்தரித்து அவர்கள் திடீரென வந்ததை பார்த்ததை கூறியதும் சந்துரு எதுவும் சொல்லவில்லை. அம்மா தானே ஆரவ், உன் காதல் விவகாரம் தெரிஞ்சதே அது வரைக்கும் சூப்பர். நீ பேசாம சம்யு கிட்ட அவங்க அப்பா பண்றத சொல்லிட, எதுக்கு போட்டு மறைச்சுக்கிட்டு, இப்ப ஆன்டி எல்லாம் தப்பா நினைப்பா என்றதும் ஆரவ் அதற்கு, இல்லடா இப்ப செமஸ்டர் வருது, நான் ஏதாவது சொல்லி டிஸ்டர்ப் ஆகிட்டா வீட்ல அவ அப்பாவோட சண்டை போடலாம், படிக்காம காதல் பிரச்சனை தான் கண் முன்னாடி வந்து நிக்கும், அதனால அப்புறம் பாக்கலாம்டா என்று விடை பெற சந்துருவோ, இவன் சொல்ல மாட்டான், சொல்லவே மாட்டான், நாமளே சொல்லிட வேண்டியதுதான் என்று தலையை ஆட்டி மனதில் பேசி முடித்தான். நான் மட்டும் இல்ல, யுக்தா கிட்டையும் நீயும் எதுவும் சொல்லக்கூடாது, புரியுதா? ஏதாவது பண்ணி நீ சொன்னது தெரிஞ்சது மவனே உப்பு கண்ட போட்டுருவேன் என மிரட்டி வீட்டிற்குள் வந்தான். தாய் பேசியதை மறந்து, அம்மா பசிக்குது, முட்டை தோசை ரெண்டு என்று ஆர்டர் கொடுத்தான். தான் ஏசிய ஏச்சுக்கு ஆரவ் பேசவே மாட்டான் என்று எண்ணி இருக்க ஆரவாகவே இப்படி இயல்பாக பேசவும் தாய் தோசையை சுட்டு தட்டில் பரிமாறினார். மிரட்டினாராமா வைஷ்ணவிய வச்சு?
வேலையை விட்டு தூக்குவேன்னு சொன்னாரா? என்ன கொன்றுவேன்னு சொல்லிருப்பாரே என்று கேட்க சுபாங்கினி மகனை ஆச்சரியமாக பார்த்து பதிலாக ஆமோதிக்கச் செய்தார். ஆரவ் கண்ணா, பெரிய இடம்டா, அம்மா பேசினத மனசுல வச்சுக்கலையே. ஐயோ எப்படியெல்லாம் பேசிட்டேன், நீ தங்கையா தங்கம் என்று அழுவ சுபாங்கினி மடியில் தலை சாய்ந்தவன், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குமா, நல்ல பொண்ணு, வசதி காரணம் காட்டி மனச பிரிக்காதீங்க. நான் அவ அப்பா லெவல்ல கொஞ்சமாவது மாறிதான் பொண்ணு கேட்பேன், அது வரைக்கும் மிரட்டலை கண்டுக்காதீங்கம்மா, நம்ம மீறி ஒன்னும் ஆகாது என்று ஆறுதல் தந்து காதலுக்கு ஒப்புதல் பெற்றான். என்னை பொறுத்த வரைக்கும் என் ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், பிடிச்ச வாழ்க்கைய வாழணும், கஷ்டப்படக்கூடாது, பார்த்து நடந்துக்கோ ஆரவ், தங்கச்சி வைஷ்ணவி இருக்கா, மனசுல வச்சுக்கோ என்று சொல்லி சுபாங்கினியும் அவ்வறை விட்டு அகன்றார். சம்யுக்தாவோ தந்தை சிக்னலில் பார்த்து கையசைக்க தான் ஏறிய பின் தந்தை எங்கம்மா இந்த பக்கம் என்றதற்கு தன் தோழி உடல்நிலை சரியில்லாது பார்த்து வரச் சென்றதாக பொய் உரைத்திருந்தாள். தந்தையோ, இந்த காலத்துல ஓலா ஊபர்னு எத்தனையோ டாக்ஸி வசதி இருந்தும் உன் ஃப்ரெண்டு உன்னை அம்போன்னு நடக்க விட்டுட்டாளே, பாத்துமா, காதலும் நட்பும் தராதாரா இருக்கிறவங்க கூட வரலாம், லோக்கலா இருக்கிறவங்க நட்பு இப்படித்தான், அதனால இந்த லோ பீப்புள் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேணாமா என்று கட்டளையிட தலையை சம்மதமாய் அசைத்தது நினைவு வந்தது. அப்பா நட்பிலேயே லோ பீப்புள் வேணான்னு ஒதுக்குறாரு, ஆரவை ஏத்துப்பாரா? அப்பா சம்மதிக்கலன்னா என்ன பண்ண? ஆரவ் கிட்ட பேசின அப்புறம் அவங்க அம்மா பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாரு. ஆன்ட்டி இதே மாதிரி தினமும் பேசினா நான் தாங்கிப்பேனா? இல்ல ஆரவ் எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுவாரா? என் ஆரவ் என் மனசை புரிஞ்சு எனக்கு ஏத்த மாதிரி இருப்பாரு. இந்நேரம் அவங்க அம்மாவை காதலுக்கு சம்மதம் வாங்கி கூட செஞ்சிருக்கலாம் என்ற கனவுலகில் சஞ்சரித்தாள். அடுத்த இரு தினம் நல்லபடியாக போக கல்லூரிக்கு செல்லும் கார் பஞ்சராக தந்தை காரில் வந்திறங்கினாள். திவேஷ் ஓடி வந்து, ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க என்று நலன் விசாரிக்க சம்யுவுக்கு திவேஷுக்கு அப்பாவை முன்னமே தெரியுமா என்பது போல அதிர்ந்து பார்க்க தந்தை திவேஷ் உரையாடலோ கம்பெனி அவரின் தந்தை என்று பேச்சு போக அவளுக்கு திவேஷ் அப்பாவிற்கு நல்ல பழக்கம் என்று புரிந்தது. சம்யு தந்தையிடம் பாய் சொல்லி நடக்க மனமோ அப்போ ஆரவ நான் விரும்புறத சொல்லியிருப்பானோ என்று நிலை கொள்ளாமல் தவித்து போனாள். ஆரவிடம் திவேஷுக்கு தன் தந்தை சுவாமிநாதனை தெரியும் என்பதை சம்யு சொல்வதற்காக அவனை தேட திவேஷோ சம்யுவை நெருங்கி வந்து கொண்டிருந்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா?
மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.